பாஜகவினுடைய கேவலமான சங்கித்தனமான அரசியலை புத்தகமா வெளியிட்டு பரபரப்பை உண்டாக்கியவர் தான் இந்த பரவக பரகல பிரபாகரன் அப்படின்னு சொல்றாங்க. ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல்ல கடைசி நேரத்துல மட்டும் எப்படி படக்குன்னு ஒரு ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம், எட்டு சதவீதம், பத்து சதவீதம்னு வாக்கு எண்ணிக்கை அளவு கூடியிருக்கு. எப்படி நடந்தது? இந்த அஞ்சு டு ஆறுல மாத்திரம் எழுபத்தாறு லட்சம் பேர் மகாராஷ்டிரால மட்டும் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அது எப்படி சாத்தியம்ன்ற கேள்வி இருக்குல்ல. அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து ஓட்டு போட்டிருக்கான். எப்படி டோக்கன் போட்டு கொடுத்த அந்த ஒரு மணி நேரத்துல? தேர்தலுக்கு முன்னாடி கரெக்டா காங்கிரஸ் கட்சியினுடைய ஒட்டுமொத்த வங்கி கணக்கும் முடக்கப்பட்டது. அவங்களால போஸ்டர் அடிக்க கூட காசு இல்லாம ஆக்குச்சு ஒரு அயோக்கியத்தனம். உழைக்கிற மக்கள் கோவப்பட்டா அதிகாரத்தை மாத்த முடியும் தெரிஞ்சுக்கிட்டு உழைக்கிற மக்களை அப்புறப்படுத்துகிற ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணுது. வணக்கம் தோழர்களே, நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இணையர் பரகல பிரபாகரன் அவர் ஒரு பொருளாதார நிபுணர். நேற்று சென்னையில் நடந்த ஒரு கருத்தரங்குல மோடியினுடைய பிம்பத்தையும் தேர்தல் ஆணையத்தின் திருட்டுத்தனத்தையும் சல்லி சல்லியா உடைச்சு நொறுக்கி இருக்கிறாரு. தொடர்ந்து பரகல பிரபாகரன் அவர்கள் R S S B J P Sangh Parivar கும்பலினுடைய அட்டூழியங்களை, திருட்டுத்தனங்களை, போலித்தனங்களை தோலுரித்து வருகிறார் என்பது உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். நேத்து அடிச்ச அடி மரண அடியா இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்குங்க. என்ன நடந்துச்சு? The voice of Tamil Nadu என்கிற அமைப்பு சென்னையில ஒரு கருத்தரங்கு நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருடப்பட்ட தீர்ப்பு என்ற தலைப்பில ஒரு செமினார் நடந்திருக்கு. அந்த கருத்தரங்கத்துல இவர் உரையாற்றி இருக்கிறார். அதுலதான் வேற லெவல் அடுத்தடுத்து அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு கருத்தும் ஒவ்வொரு ஆதாரமும் கண்ணுல கடப்பார விட்டு ஆற்ற ஒன்னா இருந்தது அப்படின்றதான் உண்மை. ஏற்கனவே பல முறை எழுதியிருக்கிறாரு. பாஜகவினுடைய கேவலமான சங்கித்தனமான அரசியலை புத்தகமா வெளியிட்டு பரபரப்பை உண்டாக்கியவர் தான் இந்த பரவக பரகல பிரபாகரன் அப்படின்னு சொல்லலாம். இவர் என்ன பேசியிருக்கிறாருன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். மகாராஷ்டிரா தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே முதல் எதிர்ப்பு குரல் பரகல பிரபாகரன் அவர்களுடைய குரல் தான். அவர் தான் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்களை முதன் முதல்ல வெளியிட்டாரு. தேர்தல் முடிய போற சமயத்துல அஞ்சு டு ஆறுக்குள்ள எழுபத்தாறு லட்சம் ஓட்டர்ஸ் எப்படிங்க ஓட்டு போட்டாங்க, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வியை எழுப்பி பரபரப்பை உண்டாக்கி அதற்கு விளக்கமும் கொடுத்து அதிர்ச்சி ஊட்டினாரு பரகல பிரபாகரன். அதுக்கு அவர் உதாரணமா சொன்னது என்ன அப்படின்னா, ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல்ல கடைசி நேரத்துல மட்டும் எப்படி படக்குன்னு ஒரு ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம், எட்டு சதவீதம், பத்து சதவீதம்னு வாக்கு எண்ணிக்கை அளவு கூடியிருக்கு. எப்படி நடந்தது?
கடைசி நிமிஷத்துல இவ்ளோ வாக்கு எண்ணிக்கை உயர்ந்திருப்பது எப்படி என்ற கேள்வியை எழுப்புறார். அதுல உங்களுக்கு நல்லா தெரியும், அஞ்சு டு ஆறு, அஞ்சு மணிக்கெல்லாம் தேர்தல் முடிகிற தருவாயில வந்துரும். இந்த அஞ்சு டு ஆறுல மாத்திரம் எழுபத்தாறு லட்சம் பேர் மகாராஷ்டிரால மட்டும் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அது எப்படி சாத்தியம்ன்ற கேள்வி இருக்குல்ல. அத அடிப்படையில எல்லா தேர்தலையும் ஒரு அனலிட்டிக்கலா அவர் பாக்குறாரு. ஹரியானாவில மட்டும் முப்பத்தி ஏழு இடங்களை பாஜக வெல்லுது. இந்த முப்பத்தி ஏழு இடங்களை வென்றதை நீங்க ஆய்வு பண்ணி பாத்தீங்கன்னா இந்த முப்பத்தி ஏழு தொகுதிகளிலும் பத்து சதவீதம் வாக்குகள் எல்லா தேர்தல்களையும் விட அதிகரிச்சு இருக்கு. எப்படின்னு கேக்குறாரு. நீ ஜெயிச்ச தொகுதிகள்ல மட்டும் வழக்கத்தை விட பத்து பர்சன்டேஜ் வாக்கு அதிகமா இருக்கே, எப்படி? அது எப்படின்னா இப்பதான் ஒரு வீட்டுல ஒன்பதாயிரம் பேர் இருக்கிற கதையெல்லாம் இப்பதான் பாட்டிச்சிட்டு இருக்கோமே, பாத்துட்டு இருக்கோமே. அது மாதிரிதான் எல்லா பகுதிகளிலும் தேர்தலுக்கு முந்தையே வாக்காளர்களை அதிகரித்து காட்டி, வாக்கு சதவீதத்தை அதிகரித்து காட்டி, தேர்தல் வாக்காளர் பட்டியல்ல உள்ளடி வேலை பார்த்து இந்த வேலையை செஞ்சிருக்கு இந்த குரூப்பு. அது எப்படி பாஜக ஜெயிக்கிற தொகுதிகளில் மட்டும் அதிகமான ஆட்கள் ஓட்டு போடுறாங்க, இது என்ன அடிப்படை என்று கேள்வி எழுப்புறார். இதே நேரத்துல உத்தரப்பிரதேசத்துல பாருங்க, அவங்களுடைய தாய் மண் உத்தரப்பிரதேசத்துல பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு தொகுதிகள்ல இருந்து முப்பத்தி மூணா மாறி போச்சு, குறைஞ்சிருக்கு. வாக்கு சதவீதம் ஒரு பர்சன்டேஜ் தான் உயர்ந்திருக்கு. இது எப்படின்னு கேக்குறாரு. அங்க மட்டும் படபட படபடன்னு ஏறிச்சே, இங்க ஏன் ஏறல? அப்ப இந்த உள்ளடி வேலையை நீங்க செஞ்சிருக்கீங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு கேக்குறாரு. கடைசி நேரத்துல வாக்கு போட வர்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஆறு மணிக்கு தேர்தல் முடியணும். ஆனா நிறைய பேர் கடைசி நேரத்துல வந்துட்டாங்கன்னா நமக்கெல்லாம் டோக்கன் கொடுத்துருவாங்க. அந்த டோக்கனை வச்சு வரிசையில் நின்று ஓட்டு போட்டு வரணும். அவர் என்ன கேக்குறாரு, இத்தனை லட்சம் பேருக்கு எப்படியா டோக்கன் கொடுத்த? அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து ஓட்டு போட்டுருக்கான், எப்படி டோக்கன் போட்டு கொடுத்த? அந்த ஒரு மணி நேரத்துல ஒரு வாக்குச்சாவடிக்கு ஆயிரம் பேர்னு வச்சுக்கிறோங்க. ஆயிரம் பேருக்கு ஒரு ஆளுக்கு ஒரு நிமிஷம்னு வச்சுக்கோங்க. நீங்க எழுபத்தி ஆறு லட்சம் சொல்றீங்கல்ல, அந்த எழுபத்தி ஆறு லட்சம் பேரு ஓட்டு போடணும்னா கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் தேவைப்படுது. அது எப்படிங்க நடந்துச்சு என்று சொல்லுகிறார். இவ்ளோ கேள்விகளையும் ஆல்ரெடி எழுப்பி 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 தேர்தல் ஆணையத்தினுடைய உள்ளடி வேலைகளை கடுமையா ஒருத்தர் எதிர்த்தாருன்னா அது பரகல பிரபாகரன் தான். இப்ப இன்னைக்கு வந்துருவோம். நேத்து வச்சு உரிச்சிருக்காருங்க, அட்டினா அட்டி அந்த அடி விழுந்திருக்கு. ஒரு தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே குறைந்தபட்சம் அன்னைக்கு சாயந்தரமே சதவீதத்துல நமக்கு தகவல் வந்துரும், இத்தனை சதவீதம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னு. அடுத்த ரெண்டு நாள்ல எத்தனை ஆயிரம் பேர் ஓட்டு போட்டாங்கன்ற தகவல் நமக்கு கிடைச்சிரும். ஆனா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல பதினோரு நாள் கழிச்சு தான் நமக்கு இத்தனை சதவீதம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னு நமக்கு புள்ளி விவரம் வருது. ஓட்டு எத்தனாயிரம் பேர் போட்டாங்கன்னு வரல, இத்தனை சதவீதம் சொல்லிட்டு பதினோரு நாள் கழிச்சுதான் தேர்தல் ஆணையம் வெளியிடுது. அதுக்குள்ள எவ்வளவு உள்ளடி வேலை பண்ணலாம். அதுலயும் இரண்டாம் கட்ட தேர்தலா நடந்துச்சு இல்ல, அந்த வாக்குகள் விவரம் இன்னைக்கு வரைக்கும் வெளியிடலையாம். இது எவ்வளவு பெரிய உள்ளடி வேலை. முதல்ல உடனடியாக வாக்குகளை வெளியிடல, வாக்கு எண்ணிக்கை எவ்வளவுன்னு வெளியிடல. அதையும் பதினோரு நாள் கழிச்சு நீங்க சதவிகிதத்துல வெளியிடுறீங்க. அப்ப தெரியாதுல்ல, பதினெட்டு சதவீதம் வாக்கு விழுந்துச்சுங்க அப்படின்னு சொன்னா எத்தனாயிரம் வாக்கு கூட வந்துச்சு குறையா வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. அப்படியே சொல்லி விட்டு போறது பதினோரு நாள் கழிச்சு. ரெண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு குறித்து இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையம் சொல்லவே இல்லை. இத நீதிமன்றங்கள் கேட்காது, நம்ம தான் கேட்கணும். இன்னொரு அயோக்கியத்தனமும் மோடி குரூப் செஞ்சது. கரெக்டா தேர்தலுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்குகள் எல்லாம் முடக்கப்பட்டுச்சு. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். தேர்தலுக்கு முன்னாடி கரெக்டா காங்கிரஸ் கட்சியினுடைய ஒட்டுமொத்த வங்கி கணக்கும் முடக்கப்பட்டது. அவங்களால போஸ்டர் அடிக்க கூட காசு இல்லாம ஆக்குச்சு. ஒரு அயோக்கியத்தனம். ரெண்டாவது, டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சரா இருந்தவரை கைது பண்ணுது. மூன்றாவது, ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சர், அவரையும் கைது பண்ணி ஜெயில தள்ளுது. அப்ப இப்படி ஒரு உள்ளடி வேலை. இன்னொரு உள்ளடி வேலை என்ன? காலையில ஏழு மணில இருந்து எட்டே முக்காலுக்குள்ள, காலையில ஏழு மணில இருந்து எட்டே முக்காலுக்குள்ள பல தொகுதிகள்ல மடமட மட மட மடன்னு வாக்கு போட்டிருக்காங்க. அது எப்படி அப்படின்னு கேக்குறாரு. பல தொகுதிகள்ல ஏழு மணில இருந்து எட்டே முக்காலுக்குள்ள கட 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 கடன்னு வாக்கு பயங்கரமா போயிட்டு இருக்கு, எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்படி காலையில அதிகமா வாக்குப்பதிவு நடந்த தொகுதிகள்ல எழுபத்தி ஒன்பது தொகுதிகள்ல பாஜகவே ஜெயிச்சிருக்கு. இதுதான் சந்தேகத்தை நமக்கு எழுப்புது. காலையில ஓட்டு போட வைக்கிற அதிகமா, இல்லைன்னா சாயந்தரம் ஓட்டு போட வைக்கிற அதிகமா, இப்படி காலையிலயோ சாயந்தரமோ அதிகபட்ச ஓட்டு விழுகும் போது அந்த தொகுதியில பாஜக ஜெயிக்குது. இது எப்படின்னு கேக்குறாரு. இப்ப தேர்தல் ஆணையம் சுதந்திரமானது, ஒரு தனி அமைப்பு, எங்க கிட்ட ஏன் கேக்குறீங்க அப்படின்னு நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டாங்களே, அதுக்கெல்லாம் வெக்கப்படணும். தேர்தல் ஆணையம் சுதந்திரமானது, தனித்து இயங்கக்கூடியது என்பதை மக்கள் எப்படி நம்புவாங்க இந்த மாதிரி அயோக்கியத்தனத்தை பண்ணா? இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். முப்பத்தொன்பது தொகுதிகள் தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனா அந்த முப்பத்தொன்பது தொகுதிகளையும் ஒரே நேரத்துல தேர்தல் நடக்குது. ஏன்? நம்ம பரப்புரை பிரச்சாரம் பண்ணக்கூடாது, மக்களை சந்திக்க கூடாது, மக்களை விழிப்புணர்வு அடைய வச்சிடக்கூடாது. கடகடன்னு தேர்தல் தேதி அறிவிக்கப்படுது, கடகடன்னு தேர்தல் நடக்குது, ஒரே நாள்ல நடந்து முடியுது. ஆனா தமிழ்நாட்டை விட குறைவான நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்ட ஜார்க்கண்ட், கர்நாடகா, ராஜஸ்தான், அஸ்ஸாம், மத்திய பிரதேசம் இதுக்கெல்லாம் பல கட்ட தேர்தல் நடக்குது. தமிழ்நாடு பெரிய தொகுதிகளை கொண்டிருக்கிற ஒரு மாநிலம். இந்த மாநிலத்துக்கு ஒரு கட்ட தேர்தல். மற்ற மாநிலங்கள் நம்ம விட குறைவான மக்களவை சீட்டு கொண்டிருக்கிற மாநிலங்களுக்கு பல கட்டம் தேர்தல், ரெண்டு கட்டம், மூணு கட்டம், நாலு கட்டம்னு கட்டமா போட்டுட்டு போறானுங்க. இது எப்படி நியாயம்? இது எந்த வகையில ஒழுங்கு? அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம ஜெயிக்க கூடாதுன்றதுல தெளிவா இருக்கு இந்த கூட்டம். அப்ப பல தொகுதிகளை விரைந்து வாக்களிச்சா பாஜக ஜெயிக்குது. காலையிலயும் சாயந்தரமும் அதிகமான ஓட்டு போட்டாங்கன்னா அந்த இடத்துல பாஜக ஜெயிக்குது. சாதாரணமா போடுற ஓட்டை விட பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீத வாக்குகள் அதிகமா இருக்கிற இடத்துல பாஜக ஜெயிக்குது.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படி தேர்தல் ஆணையம் ஒரு தனித்த அமைப்பு, தனித்து இயங்குற நம்ம சொல்றீங்க என்று கேட்கிறேன். இது எல்லாமே சரிங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீதிமன்றம் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கு? நேத்து விசாரணையினுடைய பாதி இன்னைக்கு நடந்திருக்குல்ல, பதினோரு ஆவணங்களை பீகார்ல கொடுத்திருக்கிறாங்க. அதுல ஏதாவது ஒன்னத்தானே கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த பதினோரு ஆவணங்கள்ல ஒன்ன கூட மக்களால கொடுக்க முடியாது என்று நீதிமன்றம் கேட்டிருக்கு. இவ்வளோனாவது யோசிக்க வேணாமா நீதிமன்றம்? நீதிமன்றம் இவ்வளோனாவது யோசிக்க வேண்டாமா? இந்த பதினோரு ஆவணங்களும் பணக்காரங்களுக்கான ஆவணம். நீங்க பாஸ்போர்ட் ஒரு சதவீதம் பேர் தான் வச்சிருக்கிறாங்க, எல்லாரும் வச்சிருக்கோமா? அப்ப இல்ல, ஒரு சதவீதம் பேர் தான். சரி, பாஸ்போர்ட் தாண்டி நீங்க சொத்து, நிலம் இதெல்லாம் எத்தனை பேர் வச்சிருப்பாங்க? ரொம்ப லீஸ்ட். நமக்கெல்லாம் சொத்தே கிடையாதுன்னா நம்ம கிட்ட எப்படி பத்திரம் பத்திரம் கித்திரம் இதெல்லாம்? அதுவும் இல்ல. ரிட்டையர்ட் ஆன பென்ஷன் ஸ்கீம் காட்டுங்கன்றான். எல்லாரும் என்ன கவர்மெண்ட்டுக்கு வேலைக்கு போய் ரிட்டையர்ட் ஆகி உட்காந்துருக்கான். இந்தியாவுல பாதி பேர் வேலை இல்லாம உட்காந்துருக்கான். அவனுக்கு எங்க பென்ஷன் அட்டையை தூக்கிட்டு வர்றது? சரி, அதுக்கப்புறம் அரசு கொடுத்த வீடு, அரசு கொடுத்த நிலம், அரசு கொடுத்த ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருக்கான்னு கேக்குறீங்க. அரசு எல்லாருக்கும் கொடுக்குதா? கட்சிக்காரனுக்கு கொடுக்குது. அதுவும் ஒன்றிய அரசு, அவன் கட்சிக்காரனை தவிர எவனுக்கும் கொடுக்கல. அப்புறம் எப்படி நம்ம கிட்ட அந்த சான்றிதழ்லாம் கிடைக்கும்? அப்ப இல்ல. அப்ப நிலமற்ற ஏழை எளிய உழைக்கிற மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் தேர்தலில் இருந்து. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். உழைக்கிற மக்கள் கோவப்பட்டா அதிகாரத்தை மாத்த முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டு உழைக்கிற மக்களை அப்புறப்படுத்துகிற ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணுது. இது நீதிமன்றம் கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணாம திரும்ப திரும்ப பதினோரு ஆவணங்கள் பதினோரு ஆவணங்கள் பேசுறாங்க. நான் நேத்து இதை பூரா சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, இன்னைக்கும் அதவே நான் சொல்றேன். நேத்து இதை அப்படியே பேசியிருந்தேன். இது அப்படியே மனோஜ் சிங்வி கோர்ட்லயும் பேசியிருக்காரு, அப்படியே டிட்டோ மாறாவும் பேசியிருக்காரு. மக்கள் பேசுறோம், வழக்கறிஞர்கள் பேசுறாங்க, ஜனநாயக நாட்டுல அதிகாரத்துல இருக்கிற அரசியல்வாதிகள் பேசுறாங்க. ஆனா தேர்தல் ஆணையத்தை ஊக்கொதுக்கமா கையில வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய திருட்டை செஞ்சு இந்த நாட்டை காலி செய்து கொண்டிருக்கிறது காவி கூட்டம். எச்சரிக்கையா நின்னு அடிச்சு ஆடலைன்னா வந்து பாருன்னு சொல்லுவான் இந்த கும்பல். ஆனா எனக்கு தெரிஞ்சுங்க, பரகல பிரபாகரன் மாதிரி கூடாரத்துக்குள்ள நின்னு குத்துறது இருக்குல்ல, வேற லெவல் சம்பவங்க.